Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, Thangamail Digi Goldல நான் எவ்வளோ சேமித்து வச்சுருக்கேன் அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்னும் கரெக்டாக வந்து ஒரு த்ரீ டேஸில் வந்து எனக்கு Thangamail Digi Gold வந்து முடிய போகுது. நான் இந்த ஆப்பில் வந்து நான் எவ்வளோ சேமித்து வச்சுருக்கேன், இந்த ஆப்பில் சேமிக்கிறதுனால எனக்கு என்ன யூஸ் கிடச்சிருக்கு அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். எப்பொழுதுமே வந்து சேவிங்ஸ் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதை விட வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எப்போதுமே ஒரு காரியத்தை நம்ம செய்யும் பொழுது ஆயிரம் மைல் வந்து பயணம் இருந்தாலுமே ஒரு அடி எடுத்து வைத்து தான் தொடங்கப்படுகிறது. முதல் அடியே தயங்காமல் எடுத்து வையுங்கள். அதனால வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்மளுமே வந்து சேவிங்ஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் வந்து சும்மா இந்த மாதிரி இருந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா எந்த விதமான பெனிஃபிட்டுமே இருக்காது. அதனால தான் நான் சொல்கிறேன், எப்பொழுதுமே உங்கள் கையில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ இந்த மாதிரி வந்து டிஜி கோல்டில் கூட நீங்கள் சேவ் பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு உண்டியலில் நம்ம வந்து ஒரு நூறு ரூபாய் போட்டு வச்சோம் அப்படின்னா அது நூறு ரூபாய் மட்டுமா தான் இருக்கும். இப்போ இதில் வந்து டிஜி கோல்டில் வந்து Thangamail Digi Goldல நான் சேவிங்ஸ் பண்ணுறேன். உங்களை நான் வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் சொல்ல வரல. எனக்கு முடிய போது நான் இதில் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணி பண்ணியிருக்கேன், நான் இதில் போய் என்ன வாங்க போகிறேன்றதை தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த டிஜி கோல்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நம்ம வந்து சேவ் பண்ணலாம். இப்போ வந்து நான் வந்து Thangamail Digi Gold பிளானை வந்து நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் இன்றைக்கி கோல்டு ரேட்டு. சில்வர் ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத நூற்றி பதினோ பதினோரு ரூபாய் இன்னைக்கு silver rate. Digi gold app minimum வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே வந்து இந்த டிஜி கோல்டில் வந்து நம்ம வந்து சேவ் பண்ணலாம். எப்போதுமே வந்து ஒரு தங்கமயில மட்டும் டிஜி கோல்டு இல்லை, அதாவது வந்து போத்தீஸில் கூட வந்து டிஜி கோல்டு இருக்குது. நீங்கள் எந்த ஆப் வேணாலும் போய் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை வந்து சேமித்து வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு உண்டியல் வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த உண்டியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்டியலில் பணமாக போட்டோம் அப்படின்னா பணமாக மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த டிஜி கோல்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து மில்லி, அதாவது கிராம் கிராமாக வந்து கன்வெர்ட் ஆகுது. நமக்கு மில்லி கிராமாக வந்து நம்மளுக்கு ஆட் ஆகும்போது நமக்கு இன்னமும் பெனிஃபிட்டாக இருக்குது. அது வந்து கோல்டாகவே நமக்கு ஆட் ஆகும்போது இன்னமும் பெனிஃபிட்டாக இருக்குது. இப்போ நம்ம உண்டியலில் போடுறோம் அப்படின்னா ஒரு ஐநூறுரூபா போடுறோம் அப்படின்னா அந்த ஐநூறுரூபாவாக தான் இருக்கும். ஆனால் இதுவே தங்கமயில நம்ம அமௌண்ட்டு போடுறோம் அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மில்லி கிராம்ஸ் வந்து ஆட் ஆகிட்டு வருது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நான் வந்து மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸில் போடலாம், ஐநூறுரூபா போடலாம். அந்த மாதிரி உங்கள் கையில் டெய்லி வந்து எவ்வளோ காசு கிடைக்குதோ, ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் போடணும்னு கிடையாது. ஒரு நாளைக்கு அஞ்சு டைம் ஆறு டைம் கூட நீங்கள் போட்டுகிட்டே இருக்கலாம். உங்களால் எவ்வளோ முடியுதோ போட்டுகிட்டே இருக்கலாம். இந்த ஆப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிபேலையும் ஃபோன்பேல அந்த மாதிரி வந்து எல்லாத்துலேயுமே வந்து யூஸ் பண்ணலாம். நம்ம அந்த ஜிபேலாம் பண்ணுவோம் இல்லைங்களா, இப்போ கடைக்கு போனோம்னா ஜிபே பண்ணிட்டு வருவோம்ல, அந்த மாதிரி வந்து இந்த ஆப்பில் வந்து ஜிபே மூலிமா கூட பணத்தை வந்து செலுத்தலாம். அந்த மாதிரி தான் நான் வந்து இதில் செலுத்திட்டு இருக்கேன். அதே போல் வந்து இதில் நம்ம வந்து இந்த டிஜி கோல்டில் சேமிக்கிறதுனால என்ன யூஸு பெனிஃபிட்டு அப்படின்னா, நமக்கு வந்து தங்கமாகவே வந்து வரவு வைக்கிறாங்க. இங்கே வந்து பெனிஃபிட் கொடுக்குறாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து எவ்வளோ நாளைக்கு எவ்வளோ அப்படின்றது பெனிஃபிட் வந்து இங்கே கொடுக்குறாங்க. தங்கமாக வந்து வரவு வச்சுட்டே வராங்க இந்த ஆப்பில். அது ஒரு சூப்பரான ஒரு இது இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒன்றுலேருந்து இரு எழுபத்தஞ்சு நாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு பர்சன்டேஜ் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க, பெனிஃபிட்டாக கொடுக்குறாங்க. எழுபத்தி ஆறுலேருந்து நூற்றி ஐம்பது நாளுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு புள்ளி அஞ்சு பர்ஸ் அஞ் எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து நமக்கு வந்து பெனிஃபிட் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி ஒரு நாள்லேருந்து இரநூத்தி இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே ரெண்டு பர்சன்டேஜாக வந்து நமக்கு பெனிஃபிட் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்தது வந்து இரநூத்தி இருபத்தி ஆறு நாள்லேருந்து முந்நூறு நாளுக்குள்ளே ஏ ஏழு பர்சன்டேஜ் வந்து நமக்கு பெனிஃபிட் கொடுக்குறாங்க. லாஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா முந்நூறு நாள்லேருந்து முந்நூற்றி முப்பது நாளுக்குள்ளே ஜீரோ பர்சன்டேஜ். லாஸ்ட் நாள் மட்டும் நமக்கு பெனிஃபிட் வந்து ஆட் ஆகாது. இப்படி தான் வந்து இதில் வரவு வைக்கணும். இப்போ வந்து நம்ம இதுக்குள்ளே நம்ம சேமித்தோம் அப்படின்னா இந்த பெனிஃபிட் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அந்த உங் நீங்கள் அமௌண்ட்டு சேமிக்கிறீங்க இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு ஆட் ஆகும். இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து ரெகுலராக வந்து நான் வந்து சேமிச்சுட்டு இருக்கேன். அதே போல் உங்களுடைய கோல்டு ரேட் எவ்வளோ, சில்வர் ரேட் எவ்வளோன்னு இந்த ஆப்பில் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுறதுக்கு வேண்டி மோட்டிவேஷ்னலும் கொடுத்துட்டே இருப்பாங்க. நம்ம இப்போ ஒரு கா அமௌண்ட்டு வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வந்து இப்போ வந்து ஒரு ஜுவல் ஷாப்பில் போய் ஒரு ஐநூறுரூபா கொடுத்து உடனே போய் நம்ம வந்து வாங்க முடியாது. ஏன்னா அதுக்கு வந்து மெனக்கட்டு நம்ம போகணும், நமக்கு எவ்வளவோ ஒரு வேலைகள் இருக்கும், அந்த வேலையை விட்டுட்டு நம்மளால் போக முடியாது. அப்போது ஒரு ஆன்லைனில் டிரான்ஸ்லேஷன் போது நம்ம ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிஜி கோல்டெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு நூறுரூபா நம்ம கையில் இருக்கா, அந்த நூறுரூபாவை கொண்டு போய் இந்த டிஜி கோல்டில் நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா அன்றைக்கி நாளில் வந்து மில்லி கணக்கில் வந்து நமக்கு வந்து கிராம்ஸ் வந்து ஆட் ஆகிடும். இப்படி தான் வந்து இந்த டிஜி கோல்டு மூலியமாக நான் எவ்வளோ சேமித்து வச்சுருக்கேன், எனக்கு இதனால வந்து என்ன பெனிஃபிட்டு. முக்கியமாக வந்து இந்த மாதிரி ஆப்பிலெல்லாம் நீங்கள் சேமிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து மீஷோ ஆப்பு, அமேசான், ஃப்ளிப்கார்ட் இது எல்லாமே வந்து டெலீட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம அதெல்லாம் இருந்துச்சு நம்ம மொபைலில் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு நம்ம ஒரு பொருளை பார்த்தோம் அப்படின்னா நம்மளை அட்ராக்ட் ஆகி நம்ம போய் அதை வாங்க தூண்டுற மாதிரி நமக்கு வந்து விளம்பரத்தை பார்த்தோன்னே போகும். அப்போ அந்த மாதிரி ஒரு ஆப்பே நம்மளுடைய மொபைலில் இல்லைன்னும் போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த மாதிரி டிஜி கோல்டெல்லாம் வந்து நம்ம சேமிக்கிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி அந்த ஆப்பெல்லாம் வந்து டெலீட் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் கூட இதில் வந்து போட்டு நீங்கள் சேமிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய தொகையாக கூட உங்களுக்கு வந்து வரும். இப்போ வாங்க, நான் எவ்வளோ இதில் சேமிச்சிருக்கேன், இதனால வந்து எனக்கு என்ன யூஸ் ஆக போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த வருஷத்தில் நான் வந்து இதில் வந்து நான் இதை ஜாயின் பண்ணேன், இப்போ நான் எவ்வளோ அமௌண்ட் வந்து என்னுடைய அக்கௌண்ட்டில் நான் வந்து தங்கமாக வரவு வச்சுருக்கேன்றதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. இது வந்து பதினோரு மாதம் ஸ்கீமுங்க. பதினோரு மாதத்தில் வந்து நான் என்னைக்கு ஜாயின் பண்ணேன் அப்படின்னா, ஏன்னா இப்போ எனக்கு மெச்சூர்டு ஆகிறதுனால அது டிஸ்பிளே ஆக மாட்டுது. நான் வந்து ஜூன் மாதம் பதினாலாம் தேதி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் ஜாயின் பண்ணேன் இந்த டிஜி கோல்டில் தங்கமயிலில். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து மே இருபத்தஞ்சி எனக்கு வந்து பத்தாம் தேதி வந்து இது மெச்சூர்டு ஆக போகுது. இன்னும் கரெக்டாக வந்து எனக்கு த்ரீ டேஸ் தான் இருக்குது. இப்போ நான் இந்த ஆப்பில் வந்து நமக்கு இங்கேயே மேலேயே டிஸ்பிளே ஆகும் பாருங்கள். நமக்கு டெய்லி ரெகுலர் வந்து கோல்டு ரேட்டும் சில்வர் ரேட்டும் வந்து இங்கேயே டிஸ்பிளே ஆகும். இந்த ஆப்பில் வந்து நம்மளுக்கு ரெகுலராகவே வந்து கேஷ் போடணும் அப்படின்னா நமக்கு வந்து அது அது வந்து நம்மளுக்கு ரிமைண்டிங் பண்ணிகிட்டே இருக்கும். இப்போ நான் எவ்வளோ கிராம் நான் வந்து சேமித்து வச்சுருக்கேன் இதில் அப்படின்றதும் இங்கேயே வந்து ஆட் ஆகிடும். அதாவது வந்து இங்கே காமிக்குது பாருங்கள், வெயிட் சேவ்டுன்னு. நான் எவ்வளோ சேமித்து வச்சுருக்கேன்னா முப்பத்தி முப்பத்தி மூணு புள்ளி இரநூத்தி இருபத்தெட்டு கிராம்ஸு நான் சேமித்து வச்சுருக்கிறேன். எனக்கு வந்து மெ அவங்க வந்து பெனிஃபிட்டாக எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒன்று புள்ளி நூற்றி முப்பத்தி ஏழு கிராம்ஸ் வந்து எனக்கு பெனிஃபிட்டாக கொடுத்துருக்காங்க. டோட்டல் கோல்டு சேவ்டு வந்து முப்பத்தி நாலு புள்ளி முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு கிராம்ஸ் வந்து டோட்டலாகவே வந்து எனக்கு ஆட் ஆகிருக்குது. இப்போ இதுக்குள்ளே நம்ம போயிடலாம். இதுக்குள்ளே போன உடனே நமக்கு வந்து பாஸ்வேர்டு வந்து கேட்கும். நான் பாஸ்வேர்டை வந்து நான் போட்டுடுறேன். பாஸ்வேர்டு வந்து போட்டதுக்கு அப்புறமா வந்து நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு சேமித்து வச்சுருக்கோமோ அந்த அமௌண்ட்டு வந்து நமக்கு டிஸ்பிளே ஆகுது பாருங்கள். ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி மூணு ரூபாய் நான் வந்து டோட்டல் அமௌண்ட்டு வந்து நான் சேமித்து வச்சுருக்கிறேன். அதாவது ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி மூணு ரூபாய் நான் சேமித்து வச்சுருக்கிறேன். எந்த எந்த இதில் வந்து நம்ம வந்து அப்போ எவ்வளோ கோல்டு ரேட்டு இருந்துச்சு அப்படின்றதும் இந்த இடத்துல நமக்கு வந்து காமிக்கும். இப்போ எனக்கு அந்த மெச்சூர்டு மெச்சூர்டு வந்து அந்த பெனிஃபிட் மெச்சூர்டு வந்து இங்கே காமிக்கிது பாருங்கள். டோட்டலாக வந்து எவ்வளோ அப்படின்றது டோட்டலாக வந்து இங்கே காமிக்கும். இங்கேயே வந்து நமக்கு டிஸ்பிளே ஆகுது பாருங்கள். பதினாலு ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ எனக்கு மெச்சூர் ஆக போகுது. ரெகுலராகவே வந்து உங்கள் கையில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ நீங்கள் வந்து ஜிபே பண்ண போகிறீங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து என்கிட்ட எவ்வளோ இருக்கோ நான் அந்த மாதிரி ரெகுலராகவே வந்து இதில் நான் வந்து கோல்டாக வந்து வாங்கணும் அப்படின்னா இதில் நான் வந்து சேமிச்சுட்டே வந்துட்டு இருக்கேன். உங்கள் கையில் நூறுரூபா இருந்துச்சுனாலும் வாங்கலாம், ஐநூறுரூபா இருந்துச்சுனாலும் நீங்கள் இதில் போடலாம். ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்துச்சு இல்லை உங்ககிட்ட வந்து மினிமம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான், இரநூத்தி ஐம்பது ரூபாய் இருந்துச்சு, ஆயிரரூபா இருந்துச்சு, ரெண்டாயிரரூபா இருந்துச்சு, கோல்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து சேவ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ரிசிப்ட் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ரிசிப்ட்டை தொட்டோம் அப்படின்னா நமக்கு எந்தெந்த டேட்டில் வந்து எவ்வளோ வந்து நமக்கு வந்து நமக்கு பெனிஃபிட்டாக கிடச்சிருக்குது அப்படின்றதும் இதில் நமக்கு நல்லாவே கிளியராகவே தெரியும். இப்போ நான் வந்து எட்டாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நான் எவ்வளோ வாங்கியிருக்கேன், நான் சாரி ஜனவரியில் எவ்வளோ வாங்கியிருக்கேன், அன்றைக்கி நம்மளோட ஸ்டேட்டஸ் இதில் பார்த்துக்கலாம். அன்றைக்கி கோல்டு ரேட் எவ்வளோ இருந்துச்சு, எனக்கு எவ்வளோ கிராம்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து நமக்கு வந்து க நமக்கு வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்படி தாங்க இந்த ஜி டிஜி கோல்டில் வந்து நம்ம சேமிக்கிறோம். நம்ம வந்து உண்டியலில் போட்டோம்னா அது பணமாக தான் இருக்கும், கோல்டாக வந்து நமக்கு ஆட் ஆகாது. அதுக்கு அடுத்தது வந்து இதுக்கு வந்து எவ்வளோ அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதுமே இதில் இருக்குது, அதுவும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த பேஜில் போனீங்க அப்படின்னா சேவ் now அப்படின்ற இடத்த வந்து நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உள்ளே வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து போகும். உள்ளே போன உடனேயும் நீங்கள் வந்து அமௌண்ட்டு போடுறது இதுதான். இப்போ வந்து நம்ம அமௌண்ட்டு போடணும் அப்படின்னா இப்போது நீங்கள் எவ்வளோ போட போகிறீங்க அப்படின்றத வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பண்ணிக்கலாம். நீங்கள் கம்மியாக போடுறீங்க அப்படின்னா இங்கே மைனஸ் நீங்கள் ப்ரெஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து ஐநூறுரூபா போடுறீங்க அப்படிங்கும்போது மேலே நீங்கள் இது பண்ணிக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு வந்து இங்கே வந்து பெனிஃபிட் எவ்வளோ ஆட் ஆகிருக்குதுன்றது இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும். கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து வெயிட் பேசிக்கில் இருக்குதா, அமௌண்ட் பேசிக்கில் இருக்குதான்றது கரெக்டாக தெரியும். இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராகவே வந்து நீங்கள் அமௌண்ட்டு போட்டுக்கிட்டே வரலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல டார்கெட்டுன்னு இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் தொட்டிங்கனாவே தெரியும் நீங்கள் எவ்வளோ டா அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ வந்து இந்த டிஜி கோல்டில் சேமிச்சிருக்கீங்க அப்படின்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் டோட்டலாகவே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நான் வந்து அச்சீவ் பண்ணிட்டேன். எனக்கு காமிக்குது பாருங்கள், முந்நூற்றி முப்ப அதாவது மூ முந்நூற்றி முப்பத்தி மூணு புள்ளி இரநூத்தி இருபத்தி எட்டு கிராம்ஸ் வந்து நான் வந்து அச்சீவ் பண்ணிட்டேன். அதே போல் நீங்கள் வீக்லியா மந்த்லியா அப்படின்றதுமே இங்கே ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எது வேணாலும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெகுலராகவே என் கையில் இருக்கிற அமௌண்ட்டு நான் போட்டுக்கிட்டே வருவேங்க. ரெகுலராகவே போட்டுகிட்டே வர்றதுனால எனக்கு வந்து இது தேவைப்படாது. ஆனால் இப்போ பாருங்கள், இங்கே த்ரீ டேஸ் எனக்கு காமிக்குது இல்லைங்களா. நான் ஹண்ட்ரட் அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அச்சீவ் பண்ணிட்டேன் அச்சீவ் பண்ணிட்டேன் அப்படின்றத இங்கேயும் காமிக்குது பாருங்கள். இந்த இடத்துலயே நமக்கு எல்லாமே டீட்டெயிலாக காமிச்சிடும். மூணு நாள் தான் எனக்கு இருக்குது இப்போ கோல்டு வாங்குறதுக்கு. இந்த மாதிரி தாங்க நான் வந்து இந்த தங்கமயில் டிஜி கோல்டில் வந்து நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன் அமௌண்ட்டு. இந்த மாதிரி நீங்களுமே வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்களுமே வந்து சேமிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது தங்கமாகவே வந்து இதில் ஆட் ஆகி நீங்கள் வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக வந்து எடுத்துகிட்டு போய் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு வந்து நம்ம வந்து ஜுவல் ஷாப்புக்கு போய் வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி டிஜி கோல்டில் கூட நீங்கள் ஜாயின் பண்ணி கூட நீங்கள் இந்த மாதிரி வந்து வரவு வச்சுட்டு தங்கமாக வாங்கிக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து இந்த ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் என்ன வாங்கணும், த காயினாக வாங்கலாமா இல்லை ஜுவல்ஸாக வாங்கலாமான்னு சொல்லிட்டு தான் எனக்கு கன்ஃபியூஸ் ஓடிக்கிட்டே இருக்குது. நீங்களுமே என்ன வாங்கலாம் அப்படின்றத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து இங்கேயே வந்து அவங்க க ஷாப்புக்கு போனதுக்கப்புறம் வந்து ரெட் ரிடப்ஷன் கொடுத்துருவாங்க. இந்த இதுவை வந்து கிளிக் பண்ணாதீங்க, ஏன்னா அது வந்து ஷாப்பில் மட்டும்தான் பண்ணணும். உங்கள் பக்கத்தில் எந்த ஷாப், அதாவது தங்கமயில் ஷாப் இருக்கோ அங்கேயும் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஆன்லைனில் கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி உங்கள் பக்கத்தில் வந்து தங்கமயில் இல்லை அப்படின்னா ஆன்லைனில் கூட நீங்கள் அழகாக வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து டிஸ்கஷன் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட சஜஷன்லாம் கேட்டுட்டு பண்ணுங்கள். நீங்களே வந்து ரிசப்ஷன்லாம் ரிடர் ரிடப்ஷன் பண்ணாதீங்க, ஏன்னா ரொம்ப ரொம்ப தப்பு. அந்த மாதிரி பண்ணாலும் வந்து நமக்கு வந்து வேறு மாதிரி கூட மாற்றிடுவாங்க. தங்கமயில் வந்து எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஃபஸ்ட் டைமாக இப்போ இந்த த்ரீ டேஸ் கழித்து தான் நானுமே போக போகிறேன். இந்த இதுக்கெல்லாம் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு போட போகிறாங்க, எவ்வளோ வெயிட் பேசிக்ஸில் வந்து எனக்கு கொடுக்க போகிறாங்க, எனக்கு எந்த மாதிரிலாம் நடக்க போகுதுன்றது எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த ஷாப்புக்கு போனதுக்கு அப்புறமா தான் வந்து எனக்குமே அதோடைய குட் எக்ஸ்பீரியன்ஸாக இல்லை ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸான்றதை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ண முடியும். நான் இப்போ எவ்வளோ சேமித்து வச்சுருக்கேன், இதை சேமித்து வச்சதை வந்து நான் இப்போ பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரியும் நீங்கள் சேவ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். நீங்களுமே வந்து உங்கள் கையில் அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா தங்கமயில தான் போடணும்னு அவசியம் கிடையாது. இதே மாதிரி போத்தீஸில் கூட இருக்குது. போத்தீஸில் கூட நான் வந்து இப்போ அமௌண்ட்டு போட்டுட்டு தான் இருக்கேன். இது முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ நான் போத்தீஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுலேயுமே அமௌண்ட்டு போட்டுட்ருக்கேன். அதுவுமே உங்களுக்கு ஒரு வீடியோவாக வந்து உங்களுக்கு நான் போடுறேன். இதை விட அதில் பெனிஃபிட்டு ஜாஸ்தி இருக்குது. அது நெக்ஸ்ட் வீடியோவாக வந்து நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ நான் இதில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறது கோல்டு பர்ச்சேஸ் பண்ணலாமா இல்லை காயினாகவே பர்ச்சேஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களுமே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து எனக்கு ஒரு உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுங்க. இதுதாங்க நான் பண்ணி வச்சிருக்கிறது. இந்த பண்ணி வச்சிருக்கிற அமௌண்ட்டை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். நிறைய பேர் கேட்குறீங்க, சிஸ்டர் நீங்கள் எப்படி வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, இவ்வளோ காயின் வாங்குறதுக்கு சான்ஸே இல்லை, இதெல்லாம் முடியவே முடியாது அப்படிலாம் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறீங்க. உண்மையாகவே சொல்கிறேன், நான் வந்து என்கிட்ட இருக்கிறது உங்ககிட்ட வந்து பொய் சொல்லிட்டு காமிக்கணும் அப்படின்றது கிடையாது. என்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டில் நான் காயின் இந்த மாதத்தில் இவ்வளோ வாங்கினேன். அதுவும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேக்காக இருந்தால் பில் பில் டீட்டெயில்ஸ்லாம் யாருமே காமிக்க மாட்டாங்க. நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு காயினுக்குமா வந்து பில் டீட்டெயில்ஸோடு நான் கரெக்டாக அதில் காமிக்கிறேன். அதனால நீங்கள் போய் அதையுமே செக் அவுட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டும் எனக்கு வேணும். நான் என்ன வாங்கலாம் அப்படின்றது நீங்கள் தான் எனக்கு சொல்லணும். கா காயினாக வாங்குறது பெனிஃபிட்டாக இருக்குமா, கோல்டாக வாங்குறது பெனிஃபிட்டாக இருக்குமா, Thangamail Digi Gold அப்படின்றத உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா என்னோட சேனலை லைக் பண்ணிக்கோங்க. நீங்களுமே வந்து இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட்டை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. என்னோட சே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.